Hi all, welcome to Akilavlogs. நம்ம புது வீட்டுக்காக ரெண்டு ஜாடி வாங்கிட்டு வந்திருக்கோம். ரெண்டு ஜாடி தான் இப்போதைக்கு எங்களுக்கு ஓரளவுக்கு கலர் சூட்டபுளாக இருந்த மாதிரி இருந்துச்சு. நாங்கள் இந்த பேக்கெட்டில் வந்து பிராண்டாக இருக்கிற அந்த சால்ட்டு கல்லுப்பெல்லாம் நாங்கள் வாங்க மாட்டோம். இந்த மாதிரி சாதா இதுதான் வாங்குவோம். இதை வாங்கிட்டு வந்திருக்கோம். இதை நல்லா கழுவிட்டு தொடச்சிட்டு இதில் கொட்டிக்கலாம். நாங்கள் உப்பு என்ன பண்ணுவோம்னா, மாதம் மாதம் சம்பளம் வாங்கும்போது ஒவ்வொருத்தரோட சேலரி வாங்கும்போதும் முதல்ல நம்ம பண்ணுற செலவு வந்து கல்லுப்பு ஒரு பாக்கெட்டு, ஒரு பாக்கெட் மஞ்சள் பொடி, இது ரெண்டும் வாங்கிட்டு வந்து சாமி அறையில் வச்சுருவோம். அது வந்து நம்ம என்ன பண்ணிடுவோம், இப்போ எல்லாம் ஆன்லைனில் டிரான்சாக்ஷன் அப்படின்றனால பணம் வந்து வீட்டுக்கு வர்றதில்ல. என்னதான் இருந்தாலும் இது மறுபடியும் பேங்க் அக்கௌண்ட்டில் போடணுமே போடணுமேன்னு யோசிச்சுட்டு என்ன பண்ணுறோம், அப்படியே அக்கௌண்ட்டில் வச்சுட்டு எல்லாருக்கும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறோம். ஸோ வீட்டுக்கு வந்து லக்ஷ்மி வரமாட்டேங்கிறாங்க. அப்படின்றதுனால இப்போ எல்லாம் என்ன பண்ணுறது, கேஷ் எடுத்துட்டு வந்து ஃபஸ்ட்டு வீட்டில் வந்து பாக்ஸில் பீரோவில் வச்சிடுறது, வச்சுட்டு சாமிகிட்ட வைக்கிறது. இந்த மாதிரி உப்பு ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்து மஞ்சள் பொடி ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்து சாமி அறையில் வச்சிடுறோம். அப்படியாவது வைக்கும்போது நமக்கு கொஞ்சம் நல்லது நடக்கும், ஒரு பாசிட்டிவிட்டி தானே. கல்லுப்பு வந்து லக்ஷ்மியோட இதுதானே, அம்சம் தானே அப்படின்றதுனால நாங்கள் அந்த மாதிரி கல்லுப்பும் மஞ்சள் பொடியும் ரெகுலராக வாங்கிட்டு வந்து வைக்கிறோம். இது வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அகிலா விலாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Please support Akilavlogs channel. Thank you.